இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷனில் வந்து ஜாப் வந்து எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கலாம். கிராஜுவேட் லெவல் எக்ஸாமினேஷனுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த சைட் வந்து S S C dot G O V dot in type பண்ணிக்கோங்க. இந்த சைட்டில் போயிட்டு நம்ம அப்ளை பண்ணணும். ஏற்கனவே ரெஜிஸ்டர் பண்ணவங்க அப்படியே டைரெக்டாக நீங்கள் லாகின் பண்ணலாம். ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணாதவங்க ரெஜிஸ்டர் பண்ணிட்டு இங்கே வந்து உங்களோட யூசர் நேம் பாஸ்வேர்ட் போட்டு நம்ம லாகின் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம அந்த ஜாபுக்கான நோட்டிஃபிகேஷனை பார்ப்போம். இதை அப்ளை பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட் வந்து ஜூலை ஃபைவ் வரைக்கும் நம்மளுக்கு டைம் இருக்குது. இந்த தடவை கிட்டத்தட்ட ஃபிஃப்டீன் தௌசண்ட் வேக்கன்சிஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. வாங்க நம்ம இப்போ எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் அந்த லாகின் பேஜுக்கு வாங்க. இப்போ வந்து நான் என்னோட யூசர் நேமும் பாஸ்வேர்டையும் என்டர் பண்ணுறேன். நீங்களும் உங்களோட யூசர் நேம் பாஸ்வேர்டை என்டர் பண்ணிக்கோங்க. யூசர் நேம் பாஸ்வேர்டு என்டர் பண்ணிட்டு லாகின் பண்ணுங்க. லாகின் பண்ண உடனே உங்களுக்கு ஃபர்ஸ்ட் உங்களோட டேஷ்போர்ட் வரும், கேண்டிடேட் பேஜ். அங்கேருந்து கொஞ்சம் கீழே ஸ்க்ரால் பண்ணுங்க. ஸ்க்ரால் பண்ணி வந்தீங்கன்னா இங்கே உங்களுக்கு முதல்ல லைவ் எக்ஸாமினேஷன் அண்டர்ல நீங்கள் பார்த்தீங்கன்னா கம்பைன் கிராஜுவேட் லெவல் எக்ஸாமினேஷன் வந்து முதல்ல ஒரு ஆப்ஷன் இருக்கும். அங்கே வந்து கீழே நீங்கள் அப்ளை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணி உள்ளே வந்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு நோட்டீஸ் திரும்பியும் கொடுத்துருப்பாங்க, இங்கிலீஷ்லேயும் ஹிந்திலையும். நீங்கள் போயிட்டு செக் பண்ணிக்கோங்க. இதுதான் அந்த நோட்டீஸ். டீட்டெயில்டாக எந்தெந்த ஜாபுக்கு எந்தெந்த லிமிட்ஸ், ஏஜ் க்ரைட்டீரியா இது எல்லாத்தையும் போயிட்டு நீங்கள் செக் பண்ணுங்க. மோஸ்ட்லி எல்லாத்துக்கும் எயிட்டீன்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது, எயிட்டீன் டுவெண்ட்டிலேருந்து. அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ வந்து நெக்ஸ்ட் வந்து நம்ம என்ன பண்ண போறோம்னா ஃபில் ஃபார்ம் அப்படின்னு கிளிக் பண்ணணும். இப்போ இப்படி ஃபில் ஃபார்ம்னு கிளிக் பண்ணீங்கன்னா உங்களோட ஃபர்ஸ்ட் பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். நீங்கள் ஏற்கனவே ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் இதுக்கு பண்ணிடணும். அந்த டீட்டெயில்ஸ் வந்து இங்கே அப்படியே உங்களுக்கு வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும். இப்போ அப்படியே நீங்கள் கீழே வாங்க, எல்லா டீட்டெயில்ஸும் கரெக்டாக இருக்கா செக் பண்ணிக்கோங்க ஒன்று ஒன்றுத்தையும். அப்புறம் நம்ம வந்து நெக்ஸ்ட் கொடுத்துடணும். Personal details saved successfully, okay கொடுங்க. நெக்ஸ்ட். இப்போ இந்த இடத்துல வந்து நம்ம ஃபில் பண்ண ஆரம்பிக்கிறோம். மெயினான application, graduation, post graduation, P H D. இப்போ நான் வந்து கிராஜுவேஷன் செலக்ட் பண்ணுறேன். எந்த எக்ஸாமினேஷன், திரும்பியும் டிகிரி இருந்தால் கிராஜுவேஷன். இப்போ இந்த வருஷம் நிறைய பேர் எக்ஸாம் எழுதியிருப்பீங்க, அவங்க வந்து அப்பியரிங்னு கொடுங்க. எக்ஸாம் ரிசல்ட்ஸ் வரலைன்னா, ரிசல்ட்ஸ் வந்துட்டு இருந்தால் பாஸ்ன்னு செலக்ட் பண்ணிக்கோங்க. பாசிங் இயர் வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க, உங்களோட நீங்கள் எப்போ முடிச்சிங்களோ அதுக்கேற்ற மாதிரி.
இங்கே வந்து நீங்கள் எந்த ஸ்டேட், எந்த யூனிவர்சிட்டி எல்லாத்தையும் வந்து நம்ம இப்போ செலக்ட் பண்ணுறோம். திரும்பி அதுக்கு ரோல் நம்பர், அப்புறம் பர்சன்டேஜ் எவ்வளவோ அதை கொடுத்துக்கோங்க. திரும்பி சக்ஸஸ்னு உங்களுக்கு வரும். நெக்ஸ்ட் வந்து நெக்ஸ்ட் ஸ்டெப் ஓகேன்னு சொல்லிட்டு நம்ம நெக்ஸ்ட் ஸ்டெப் போகலாம். எக்ஸ் சர்வீஸ் மேன் அப்படி இருந்தால் எஸ் கொடுங்க, இல்லைன்னா நோ கொடுங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷன் நீங்கள் அந்த டாக்குமெண்ட்டை செக் பண்ணிக்கிட்டு உங்களுக்கு கேட்டகரிக்கு ஏற்ற மாதிரி ஏஜ் ரிலாக்ஸேஷன் இருந்தால் சீக் பண்ணுறீங்கன்னா எஸ் கொடுங்க, இல்லைன்னா நோ கொடுத்துருங்க. எஸ் கொடுத்தீங்கன்னா அந்த கோடு வந்து உங்களுக்கு அந்த நோட்டிஃபிகேஷனில் இருக்கும். இங்கே வந்து இந்த கோட் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இப்போ செலக்ட் பண்ணிக்கலாம். நான் வந்து நோ கொடுக்குறேன். பர்சனல் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு அவைலபிளாக எஸ்ஏ கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ்க்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம சேவ் அண்ட் நெக்ஸ்ட் கொடுக்குறோம். நெக்ஸ்ட் ஸ்டெப் வந்து எக்ஸாம் சென்டர் ப்ரிஃபரன்சஸ்க்கு வந்து நம்ம வந்து செலக்ட் பண்ணலாம். நான் வந்து ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் சென்னை கொடுக்குறேன். உங்களுக்கு ஏற்ற மாதிரி எந்த எக்ஸாம் சென்டர் எந்த எக்ஸாம் சென்டர் உங்களுக்கு கிட்ட இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பார்த்து கொடுத்துக்கோங்க. இப்போ வந்து நான் எக்ஸாம் சென்டரை செலக்ட் பண்ணிட்டேன். மூணு ப்ரெஃபரன்ஸ் கேட்பாங்க, மூணுத்தையும் நீங்கள் கொடுத்துருங்க. மோஸ்ட்லி நம்மளுக்கு வந்து ஃபர்ஸ்ட்லேயே கிடச்சிரும். ஃபர்ஸ்ட் நம்ம என்ன ப்ரெஃபரன்ஸ் கொடுக்குறோமோ அதனால ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். ஏதாவது லிமிட்டேஷன் இருக்கா, ஃபிசிக்கல் லிமிட்டேஷன் இருந்தால் இருக்குன்னு கொடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு கொடுங்க. இங்கே வந்து நீங்கள் ஜூனியர் ஸ்டாட்டிஸ்டிக்கல் ஆஃபீஸர், நீங்கள் வந்து டிகிரி வந்து நீங்கள் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் அந்த சப்ஜெக்ட் இருந்தால் நீங்கள் எஸ்ன்னு கொடுங்க. ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் படிச்சிருந்தா, இல்லைன்னா நோன்னு கொடுங்க. இதுவும் அதே மாதிரி தான், நீங்கள் ஸ்டாட்டிஸ்டிக்ஸில் படிச்சிருந்தா எஸ்ன்னு கொடுங்க, இல்லைன்னா நோன்னு கொடுங்க. சேவ் அண்ட் நெக்ஸ்ட். நம்ம வந்து நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கு போகலாம். திரும்பி சக்ஸஸ்ன்னு வரும், ஓகே கொடுங்க. அத்தன்டிகேஷன் வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஃபேஸ் அத்தன்டிகேஷன் பண்ணுறதுக்கு வந்து நீங்கள் வந்து பிளே ஸ்டோரில் போயிட்டு உங்கள் ஃபோனில் மை எஸ்எஸ்சின்ற அந்த ஆப்பை வந்து நீங்கள் இன்ஸ்டால் பண்ணணும். இன்ஸ்டால் பண்ணிட்டு அங்கே பார்த்தீங்கன்னா அந்த ஆப் உள்ளேயே கீழே நடுவுலேயே சென்டர் ஆப்ஷனில் my dash போர்டுன்னு இருக்கும். அந்த டேஷ்போர்டில் அப்ளிகேஷன் கிளிக் பண்ணி இந்த step one, step two, step three நம்ம இப்போ ஃபில் பண்ணதெல்லாம் அப்படியே நம்மளுக்கு ஏற்கனவே சேவ் ஆயிருக்கும். கண்டினியூ கண்டினியூ கொடுத்துட்டு போனீங்கன்னா அங்கே வந்து உங்களுக்கு இந்த ஸ்டெப் கரெக்டாக இந்த ஸ்டெப் வரும்போது, ஸ்டெப் த்ரீ வரும்போது உங்களுக்கு ஆதார் அத்தன்டிகேஷனை காமிக்கும். அங்கே உள்ளே போயிட்டு நீங்கள் அத்தன்டிகேட் பண்ணலாம். நீங்கள் வந்து ஹையை பிளிங்க் பண்ணி உங்கள் அத்தன்டிகேஷன் வந்து கேப்சர் பண்ணுவீங்க. கேப்சர் பண்ண உடனே அது வந்து அத்தன்டிகேட் ஆகிடும். அத்தன்டிகேட் ஆன பிறகு நம்ம இங்கே சேவ் அண்ட் நெக்ஸ்ட் கொடுத்துடலாம்.
ஃபேஸ் அத்தன்டிகேஷன் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தீங்க. இங்கே ஸ்டெப்ஸ் உங்களுக்கு டைரெக்டாக கொடுத்துருக்காங்க. அதை ஃபாலோ பண்ணி முடிச்சுட்டு நீங்கள் இந்த சைட்ல இருந்து திரும்பி லாக் அவுட் பண்ணிட்டு லாகின் பண்ணுங்க. உங்களுக்கு அப்பதான் இங்கே வந்து அத்தன்டிகேஷன் ஸ்டேட்டஸ்ல வந்து கம்ப்ளீட்டட்னு வந்து நம்மளுக்கு காமிக்கும். இப்போ இந்த ஸ்டெப் எல்லாமே முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்து சேவ் அண்ட் நெக்ஸ்ட் கொடுத்துட்டு ஸ்டெப் ஃபோருக்கு போகலாம், ப்ரிவியூக்கு.
இப்போ வந்து நம்ம ஃபேஸ் அத்தன்டிகேஷன் முடிச்சிட்டோம். ஸ்டெப் சிக்னேச்சர் சிக்னேச்சரையும் அப்லோட் பண்ணணும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா
நான் ஃபோட்டோவே எடுத்துட்டேன், சிக்னேச்சரையும்
அப்லோட் பண்ணியாச்சு. இப்போ நெக்ஸ்ட் ஸ்டெப் வந்து சேவ் நம்ம கொடுக்கணும். உங்களோட பர்சனல் டீட்டெயில்ஸ், அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன் எல்லாமே. இப்போ ஃபைனல் ஸ்டெப் வந்து இங்கே வந்து டிக்ளரேஷனுக்கு மட்டும் நம்ம கிளிக் பண்ணிட்டு ஆப்ஷன் என்டர் பண்ணிட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னா அப்ளிகேஷன் வந்து வந்துடும்.
கவர்மெண்ட் வந்து அப்ளிகேஷன் ஃபீ கிடையாது. மற்ற பேரெல்லாம் வந்து நம்ம இப்போ ஹண்ட்ரட் ருபி கட்டணும்.
சப்மிட் பண்ண உடனே நம்மளுக்கு வந்து ரிசீவ் சக்ஸஸ் தேர்ட்டி பர்சன்ட் ஆகும். இப்போ வந்து மேக் பேமெண்ட் மேக் பேமெண்ட் இங்கே வந்து ரெண்டு ஆப்ஷன்